நீங்கள் இப்படியே கொண்டு போய் சந்தையை கொடுக்குறதோ இல்லை வீட்டை கொண்டு போய் தானோ?
எது வீட்டை கொண்டு
இது வீட்டை கொண்டு போய்
கொஞ்சம் புழுக்க தெரியும்.
ஆடா அப்படி.
இதை எடுத்து வெளியில் அனுப்ப போறீங்களோ?
ஓ
ஆ,
ஆடா. ஆ, இது என்ன கச்சானோ இந்தியாவில் இருக்கிறது?
இது கச்சானம். இது எங்களை காணி தான் கச்சானம். எங்களுடைய ஒரு மத்தியானம் இந்த காணி.
ஆ
வருமோ இங்கே கச்சான் வருமோ?
கச்சான் பாரு.
ஓ, இந்த முறை ஓட்டுறது பரவாயில்லை.
டிரைவர் கொண்டே குளத்துக்கு விட போகிறார். அதான் நடக்க போகுது.
கொழும்பு டிரைவரப்பா.
ரைட், விவசாயம் செய்ய போகிறோன்ற ஒரு வீடியோவில் சொன்னி அதை பார்த்துட்டு ஒரு ஆள் கேட்டால் அவன் விவசாயம் வச்சு காணியல் வச்சுக்கிறானோண்டு.
ஓ
நான் சொன்னேன் ஊரில் இருக்கிற அரைவாசி காணியும் அவங்கள தான் சொல்லிவிட்டேன்.
ஏன்
குளத்தை பார்த்தீங்களா? இந்த குளத்தில் எனக்கு ஒரு கண் ஒன்று இருக்குது, ஒரு படம் ஒன்று எடுக்க வேணும். இதுக்குமே என்ன ஒரு அமம்பு
தண்ணி உரைக்கிற இல்லை
உரைக்கிறேன் நீங்களோ?
நாளை உரைக்கணும்.
ஆ, பாக்கு மரவள்ளி தோட்டம் என்ன இது? நல்ல வடிவாக இருக்குது. வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சங்கானை என்ற ஊரில் தான் நிற்கிறோம். சங்கானைக்கு ஏன் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து முக்கியமாக வயலுகள் மற்ற பார்த்தீங்கன்னா டவுனோடைய வயலும் சேர்ந்த மாதிரி இருக்குது. இன்றைக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இந்த வயலை தான் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறோம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. நாங்கள் இப்போ வந்த நேரம் பார்த்தீங்கன்னா விடிய காலம். இந்த நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா தோட்ட வேலைகள் ஆரம்பிச்சிட்டு நம்ம அங்கால கத்திரிக்காய் அப்படிங்கி கொண்டு நிற்கிறார் ஒரு ஐயா. அவைட்டையும் மேலுமான அளவு கதைச்சு பார்ப்போம். பின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இயற்கையான தாமரை குளமும் இருக்குது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் நடுறதுக்காக இப்போ இந்த அளவு எடுத்து வெட்டி கொண்டிருக்கணும். வந்த இடத்த பார்த்தீங்கன்னா காஞ்சோண்டி என்ற ஒரு கண்டு சில பேரே தெரிஞ்சிருக்கும், சில பேரே தெரியாது. அந்த காஞ்சோண்டி வந்து இவர் பட்டுட்டுது. எப்படி இருக்குது காஞ்சோண்டி கடி?
உங்களுக்கும் பட்டது தானே, சொல்லுங்க உங்களோட கருத்து.
எனக்கு ஒரு கொஞ்சமாக பட்டது, உங்களுக்கு கூட பட்டது. இதில் கலட்டுவோம் சரிப்பா சரிப்பா கலட்டி விடாது.
எனக்கு ரெண்டு கால்லையும் பட்டுட்டுது.
இங்கே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது தமிழ் புரோசின் கடை அங்கே படத்தை இருக்குது.
வரம்பு வட்டினா பாத்தி அட்டினா
லைன் அடித்து தான் பட்டு.
வெங்காய பாத்தி.
நாங்கள் வந்து இப்போ அந்த ஐயாட்ட தான் போக போகிறோம். முன்னுக்கு அங்கே அந்த ஐயாவிலேருந்து வருவோம். இதில் இந்த சில சில கண்டுகளில் கத்தரிக்காய் வந்து பிடுங்காமலே விட்டுட்டு நம்ம தண்ணியும் விடாமல், அதாவது ரைப்பு குறைஞ்சி அப்படியே விட்டுட்டு நான் கண்டுகளை. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ கத்தரிக்காய் காஞ்சே போச்சுது. என்ன கண்டுகள் எல்லாம் காஞ்சே போச்சுது கண்டுகள் எல்லாம்.
ம் ம்
திருப்பியும் காஞ்சி ஒட்டிட வேண்டாமல் போவோம்.
அதுதான் கீழே நான் பார்த்தோண்டு வாரேன்.
ஒரு மைக்கு ஐயாட்ட கொடுப்போம்.
தோட்டம் உங்களுடையா?
ஆ
எவ்வளோ காலம் இப்போ கத்தரிக்காய் வச்சுது?
ஐயா 6-7 மாதமா
6-7 மாதம். இப்போ எல்லாம் சீசன் முடிகிற நேரமோ?
வாங்கி முடிக்கிறது.
முடியுது என்ன?
ஆ ரெண்டு குறைஞ்சிடுது.
இப்போ கத்தரிக்காய் விலை உறைஞ்சிட்டா இப்போ? ஆ எவ்வளவு?
100 ரூபா.
எவ்வளோ?
100 100 80 எனக்கு 100 300 300 350 400 ரூபா விட்டேன்.
100 ரூபாய். முதல்ல எவ்வளோ விற்றது? 400, 1600 ரூபா விற்றது இல்லை இடையிக்கு? 1600 விற்றது இடைக்குள்ள.
ஓ 3 ரூபா விட்டேன். புறா
கிலோ 100 ரூபாய் இப்போ.
ஓமா
ம் இப்போ கிலோ
அட இனி இது முடிய என்ன ஐயா தோட்டம் செய்கிறது?
ஆ சரி முடிய விட்றா.
கிட்ட பாப்பு இப்படியே விடுறது.
ஆ
அதே காய்க்கிறத பிடுங்கி போட்டு இப்போ இந்த விவசாயம் நெல் விரைக்க இதுகளை உழுது விடுற போல.
ஆ நீ வெளி நெல் போடுவோம்.
எவ்வளோ எத்தனை பரப்பையா இந்த காணி?
10
10 பரப்பு.
இந்த முங்க போகணும்.
ஆ இடைக்க கொஞ்சத்துக்கெல்லாம் வச்சுக்கிடு என்ன நீங்கள் கிட்ட போ.
ஃபுல்லாக நட்டு கிடக்கு. நாங்கள் அரையிற தான் பார்க்குறோம். இந்த முறை நாளை இந்த கிடவாய் நாளை கிடவாய்.
அடா
இது என்ன மேடம்?
அது இதுவும் முழுதான் குருவிக்கு குருவிக்க
ஆ
குருவிச்சா குருவி
நோய்.
பார்ப்போம் நாங்கள். நீங்கள் இப்படியே கொண்டே சந்தையை கொடுக்குறதோ இல்லை வீட்டை கொண்டு போய் தானோ?
அது வீட்டை கொண்டு போகணும்.
இது வீட்டை கொண்டு போய்.
அந்த புழுக்கள் தெரியும்.
அடா அப்படி.
என்னை எடுத்து வெளியில் அனுப்ப போறீங்களா?
ஓ
ஆ அது எடுத்தா அது
இல்லை இல்லை அவை எடுக்க இல்லை. நிறைய கத்தரிக்காய் தான் கிடக்கு என்ன. ஆனால் தண்ணி விட்டால் காய்ச்சி கொண்டே இருக்கும் என்ன உரமும்
தண்ணி உரைக்கிற இல்லை
இறைக்கிற நீங்களோ?
நாளை உரைக்கணும்.
ஆ
உங்கள் அவரை கேட்கணும். உரைக்கிறேன்.
எங்கே நிற்கிறேன்? அங்கே அந்த ஐயா என்ன?
அவரோட ஆறுதலை கையில் ஆயம் இல்லை.
ஓ அது சரி.
வெளியேற்ற ஊற்றிடா.
என்னங்க ஐயா?
பாவா உங்களுடைய காணி இது?
ஓ
ஆ மிளகா காணி.
கண்ட ஃபுட்டாகிடுச்சு.
ஆ நான் சும்மா வீடியோ எடுக்கிறதுக்கு வந்தேன்.
ஆ சரி.
உங்களோட காணி அது இங்கே இருக்குல்ல?
இங்கே இருந்தால் அங்கே ஒரு அங்கே அந்த தென்னை மரம் அது வரைக்கும் 75 வரைக்கும் எல்லாம் குத்தகை தான் கொடுத்து.
ஓ 75 பேர். ஆ நீங்கள் குத்தகை கொடுத்துட்டீங்க.
அவையெல்லாம் அந்த நாள் தொடக்கம் செய்கிறது.
ஆ இது என்ன கச்சானோ இந்தியாவில் இருக்கிறது?
இது கச்சாங்க. சிவங்கிற காணி தான் கச்சாங்க. எங்களுடைய மத்தியானம் இந்த காணி.
ஆ
வருமோ இங்கே கச்சான் வருமோ?
கச்சான் பேரும்.
ஓ இந்த முறை ஓட்டுறது பரவாயில்லை.
இதே நீ எவ்வளோ காலம் கச்சான் செய்கிறவ?
3 மாதம்.
3 மாதம். பிடுங்கிறது 3 மாதத்தாலையோ?
3 மாதம் இனி பிடுங்கிடுவாங்க. விளைஞ்சிட்டுது மழை ஒரு ரஜி போட்டு பிடுங்கு.
ஏடா ஏடா
நான் எல்லாம் மாங்குளத்தெலாம் பார்த்தேன் கச்சான்.
ஆ
அது வந்து அங்கே ஜம்பு கச்சான் வளர்ந்து நிற்கிறது என்ன ஐயா?
இது புல் புல் அதை பிடுங்க விட்டுட்டு இனி பிடுங்க போயிடும்.
புல்லா? பாய். ஆ
நான் ஒரு எட்டி போட்டு அது இந்த மழையோட வளர்ந்து
ஓ அடா
அவன் சில பேர் பிடுங்கி போடுப்பாள். இது விட்டுட்டு இனி என்ன கச்சான் இழுக்க போயிடும்.
இப்போ விவசாயம் செய்கிறதே குறைஞ்சிட்டுது என்ன பெரிய.
ஓ இல்லை, நட்டம் தான் காணி நாங்கள் எல்லாம் செய்யலாம்.
நீங்கள் எத்தனை வரியம் அப்போ? ஓ,
ஆனால் குத்தகை கொடுத்தபடியாக அவை செய்து
எத்தனை வரியம் நீங்கள் செய்கிறீங்க இப்போ விவசாயம்?
நான் விட்டுட்டேன்.
இல்லை, நீங்கள் செய்தது எத்தனை வரியம் செய்த நீங்கள்?
ஒரு ஒரு 30 அங்கே உங்களடி கிட்ட காணி இருந்த ஒரு 40 வரைக்கும் அதெல்லாம் தான் ஒன்று ஒரு நம்பிக்கை இருக்குது.
20 30 வரி. ஆ
அவருக்கு கொடுத்தா அவரும் செய்கிறே இல்லையா கேள்விப்பட்டேன்.
அடா
நல்ல காணிங்க. அப்புறம் தோட்டங்கள் வெங்காயங்கள் எல்லாம் அவைகளுக்கு கொடுத்தோடனே எல்லாம் விட்டுட்டோம்.
அடா.
அவர் நெல் விதைக்க இன்னொரு எள்ளு நல்ல எள்ளா இப்போ நல்ல எள்ளு அன்றைக்கு வேறு ஒரு சொல்லி
ஓ, இப்போ இங்கே மிளகாயும் கச்சானும் கத்தரிக்காயும் தான் நிற்கிது என்ன?
கட்டடிக்கேன் கட்டடிக்கேன்
இனி எப்போ திருப்பி?
வெங்காயம் வெங்காயம் நட்டு போட்டுருவோம்.
ஓ, வெங்காயத்தை வெட்டினம்பா. பாப்பா போ.
ஓ ஓ.
சரி, எப்படி இருக்கு அப்போ இந்த விடிய காலம் இதுகளுக்கெல்லாம் நடந்து தெரிய
அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் என்னன்னு சொல்கிற ஒரு
எந்த மாதிரி? நீ விவசாயம் செய்ய போகிறன்ற ஒரு வீடியோவில் சொன்னி, அதை பார்த்துட்டு ஒரு ஆள் கேட்டால் அவன் விவசாயம் வச்சு காணியல் வச்சுக்கிறானோண்டு.
இயற்கைக்குள்ளே இருக்கிற மாதிரி. ஓ
நான் சொன்னேன் ஊரில் இருக்கிற அரைவாசி காணியும் அவங்கள தான் சொல்லிவிட்டேன்.
ஏன் என்ன புத்தகம் எடுத்து வச்சுக்கிறேன் உங்களுக்கு காணியும்?
என்னடாப்பா நீங்களே ஊருக்கு பெரிய வசதியான ஆட்கள்.
எனக்கு தெரியாதப்பா, அவ்வளோ நாளும் நானும் ஊர்லேயே இருக்கிறேன்.
அப்போ நான் சொல்கிறேன் கேள்,
இதுதார போகிறேன்.
கத்தரிக்காய் எல்லாம் இப்படி விட்டு கிடாக்கு. இப்போ 1600 ரூபா கிலோ விற்றா இரவா பிடுங்கி போடுவாங்க. ஆடா, எவ்வளோ கத்தரிக்காய் அப்படியே மரத்திலேயே விட்டாச்சேன்னு பார்த்து.
1600 ரூபாய் கிலோ விற்றா அது வேறு சின்ன இல்லை, அது சின்ன இல்லை.
எது? ஓ அதான் எல்லாம் வட்டி முடிஞ்சுது, வட்டி வட்டியான்னு.
எத்தனை மணி தொடங்குனீங்க?
பரவாயில்ல.
6 மணி தொடங்கி 8 மணிக்கு
6 மணி தொடங்கினவ 8 மணிக்குள்ள வேலை முடிஞ்சிடும்.
இனி இப்படி இந்த பட்டி வட்டியாக இருந்து
எத்தனை மணிக்கு ஐயா இப்போ வெட்ட தொடங்கினீங்க?
நாங்கள் 6 மணி.
6 மணிக்கு. எத்தனை மணி முடியும் இப்போ உங்களோட கணக்கு?
இப்போ 10:30 முடியும்.
ஆ, எத்தனை பரப்பு இது இந்த 9.
9 வரை.
அந்த அதோட சேர்த்தோ இல்லை?
அது மட்டும் 9 வரை. அது 9 18 பேரும்.
ஆ, இதுவும் சேர்த்தோ இல்லை?
இது
இது மட்டும் 9 வரப்போ.
9 வரை.
அட, 10 மணிக்கு முடிஞ்சு ஓடும். 10 10:30க்கு முடிஞ்சு ஓடும்.
10 10:30 முடிப்போம்.
அட,
இங்கே போட்டி வாங்குறீங்களா?
ம்
எங்கே அனுப்ப போகுது?
வெளிநாடு முழுக்க போவோம்.
போதா?
ஓ
ஆ,
சரி, ரொட்ட பிள்ளை அடிக்கும்.
இந்த நாட்டுக்கு போகுது.
எந்த நாட்டில் இருந்து பார்த்தாலும் பார்க்கலாம்.
ஃபேஸ்புக்கில் போகுது, யூடியூப்ல.
யூடியூப்ல யூடியூப். ம்
கட்டி உடைக்கிறது ரொட்ட. கட்டி பெருசா வெங்காயம் தெரியல.
என்ன ஐயா
இப்போ கையில் ஒரு கட்டி விளையாது.
என்னது?
இதுக்கு வெங்காயம் விளையும்.
இல்லை, ரொட்வில் அடிக்கிறேன், அதான் கட்டி கட்டியாக கிடக்கு. அதான்
அதை நீங்கள் சம்பளத்துக்கு அடிக்க வரவங்களும் நீங்கள் அடிக்க போகிறாங்க.
இப்போ நீ வெங்காயம் தண்ணி விட்டால் எல்லாம் நசிஞ்சு ஓடுமே,
அது தண்ணி விட்டது என்ன? தண்ணி விட தனிஞ்சிடும்.
சரிஞ்சு ஓடும். என்ன
ஏற்கனவே வந்து விட்டுருங்க. அப்படியே சிங்கவாய ஒரு பேர் சிங்கவாய, சிங்கவாய பேர் யூடியூப்ல விட்டு அதுக்கு சொல்லுங்க காட்டு.
என்ன சிங்க
இங்கே போகுது, வெளிநாட்டு போகுது டியூட்டிக்கு.
தாமரை பூவை பிடுங்கி கொண்டு வா,
உங்க போட்டு
போட்டு வா.
போகிறது மட்டும்தான் தெரியும், பாரணும் தெரியா?
டேய் இதுக்குள்ள ஒரு ஆள் செத்தது தெரியுமே, 2 நாளுக்கு பிறகு தான் பொடியே கண்ட அந்த ஏதோ குடிச்சிட்டு அந்த வாரில்.
ஏன்டா அவ்வளோத்துக்கு ஆழம் அது
சரியான ஆழம் ஐயா இது. இப்போ தாமரை கொடி நிற்கிறதுல எல்லாம் ஆழம் இல்லாத மாதிரி தெரியுது.
இல்லை. போய் நாங்கள் அப்படியே நிச்சயத்துக்குள்ள அழகாது.
அதான் செய்கிறேன்.
இல்லை, அங்கே இருக்கிறோம்
நிச்சாமத்துக்குள்ள ஒரு சாமந்தியோடு நிச்சாமம் பண்ணுறேன், பிராம்பட்டைக்குள்ள ஒரு சாமந்தியோடு நடந்த பார்த்தேன் நீ வீதி.
அந்த வீதியில விட்டாரு.
ம் செம்ம விடாமடா. என்னடா இது
ஓ என்ன கொஞ்சம் வாக்கள் இடம் மட்டும் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் தனியாக இடத்துல இந்த இடம் இருந்து
இவ்வளோ நொங்கு கிடக்குன்னு பாத்தி. இதே எங்கட ஊரண்டா கிடந்திருக்குமோ?
அது
அதில் சொல்லு, கிடந்திருக்குமோ?
வெட்டி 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 எறிஞ்சிருப்பாங்க.
நேற்று வறுக்க வறுக்க குடிச்சு விட்டோம்டா.
விலைக்குள்ள ஒரு ஆட்டோ ஃபுல்லாக கொண்டு வந்தாங்க. ஒரு 2-3 நொங்கு எடுத்தாங்க கூட ஆக்கள் நிற்கணும்னு சொல்ல அப்படியே ஒரே கள்ளி போட்டு வந்து 4-5 புளியை மாட்டை வளர்த்தி கொண்டு வராங்க நொங்கு. எங்கே தான்
நேற்று அப்படித்தான் அந்த ஆள் கூட்டி கொண்டு போனால் தம்பி குடிங்க குடிங்க வந்துட்டு விட்டா குடிக்கலாம் குடிக்கலாம். நான் சொன்னேன் எப்பயும் குடிக்கலாம் ஐயா விடுங்கோய்.
அட நீயும் வந்த நீ என்ன
ஓ எப்படியும் ஒரு 30 நொங்கு நான் தனியாக குடிச்சிருப்பேன். அப்படி தான் குடித்தேன். சரி இப்போ பைக் எடுப்போமா? இங்கே ஒரு கப் 90 அடுத்தது பார்த்தீங்கன்னா சங்கான டவுனை பார்க்க வலிக்கிட்டுட்டுது. டிரைவர் கொண்டே குளத்துக்கு விட போகிறார். அதான் நடக்க போகுது.
கொழும்பு டிரைவரப்பா.
ரைட் வலிக்கிட்டோம். அடுங்க. எந்த பக்கம் போக போகிறீங்க? அதை கேட்கல.
இல்லை விலை பக்கம்
விலை பக்கமா?
அங்கே தூரம் அங்கே ஏறுவோம்.
இல்லை இல்லை இட பக்கம் போங்க. நாங்கள் விலை பக்கம் காட்ட தேவையில்லை.
பொங்கல் தூரம் அங்கே
நாங்கள் நிச்சாமத்துக்குள்ளால போவோம். இப்போ டவுனை சும்மா காட்டிட்டு நிச்சாமத்துக்குள்ளால போவோம். இதுதான் அந்த குளம். பார்த்தீங்களா என்ன ஒரு வடிவான குளம் ஒன்று.
குளத்துக்குள்ளால சுற்றி வருவோம்.
இல்லை இல்லை, அதால் பேருந்து வருவோம். இதில் இருக்குது கொமர்ஷியல் பேங்க், HNB bank, தேசிய சேமிப்பு வங்கி, NSB bank. டவுனில் பார்த்தீங்கன்னா இப்போ விடிய காலமேன்றதால ஒரு சாப்பாட்டு கடை மட்டும்தான் திறந்துருக்கு. மிச்சம் எல்லாம் என்ன துறக்கையில் துறந்தா நிறைய சனமாக இருக்கும். இந்த ரோட்டெல்லாம் நல்ல க்ரௌடாக தான் இருக்குது. ஸ்லோவாக போவோம். இந்த இதில் ஒரு லீலா பேக்கரி என்று நல்ல கேக் தெரியும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் இருந்தது முந்தி. இப்போ வந்து பாதியை பார்த்தீங்கன்னா அம்மாச்சி உணவகமாக மாற்றி போட்டோம்.
ஓ
இந்த சந்தைக்கு பின்னே விடுங்க. சந்தைக்கு முன்னுக்கு நிறைய கட்டடங்கள் வந்துட்டுது. அதாவது இது அந்த எம்பி, ஒரு எம்பி ஒரு அந்த கட்டடம் தானே. உடுப்பு கடை ஒன்று திறந்துருக்கு. இந்த ஜோதி ரென்ஸ் தான். அண்டே வந்து பார்த்தேன், நல்ல உடுப்பு இருந்தது. சந்தைக்குள்ள மட்டும்தான் இப்போ க்ரௌடாக இருக்குது. அதாவது விடிய காலம் ஏண்டபடிய
வெளியில விட கிடக்கு.
எங்கே க்ரௌடு? இந்த இதுதான் க்ரௌட்.
அது டிராஃபிக் ஜாமாக இருக்கு.
சங்கான சந்தை உள்ள காட்டணுமா இல்லையே?
போனா வேற இல்லாத ஐயா திருப்ப
ஏன் பெறையில?
ஆக்கல.
ஓ சனம்தான்
ஓ
இதுக்குள்ளால. இனித்தான் நீங்கள் அந்த சந்தைக்கு பின்னுக்கால விட்டு, சாரி, அந்த குளத்துக்கு பின்னுக்கால விட்டு இதுக்குள்ளால போகணும். எங்கே போகிறீங்க? நிச்சாம மிஞ்சால் பக்கம் ஐயா.
அது தெரியும் பேலன்ஸ் சிக்காது.
தடுமாறி போனி. இந்த கோயிலில் ஒரு பெரிய ஒஸ்தி ஒன்று நடந்தது. என்ன வேற என்ன தெரியா, நான் ஒருக்கா வந்து நாங்கள் நல்ல வான வேடிக்கை. இது நிச்சாமமோ பாக்கு மரவள்ளி தோட்டம் என்ன இது?
ஓ
நல்ல வடிவாக இருக்கு. இதில் சமையல் செய்யணும் ஐயா, நல்ல வைக்கிறோம் தெரியுமா?
காணிக்காலம் விலை சரியா இருக்கு.
ஏன் இந்த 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 காணிக்கையில் செய்யலாம் தானே, அதுவும் விட மாட்டினம் தான். மரவள்ளி தோட்டம் ஒரு வரி தானே.
எங்கட ஊருக்கு அப்படி நம்பி தென்னை மரங்களை வேலைக்கு வைக்கலாமோ?
இது தென்னை மரம் அவையும் வச்சிருக்கா, என்னமே என் தாத்தா வாட்டி வச்சது. அந்த அதால் விடுங்க, அந்த அதுக்குள்ள விட, அதுக்குள்ள விட அந்த வீடு வடிவாக நல்லா இருக்கு இந்த வீடு வயலோட. என்ன அந்த பலகை தான் உக்கி போச்சு, மழை தண்ணி வட்டுப்பட்டு.
ஓ
செம்ம வெயில்.
இதால பாதை கிடக்கும்.
போங்கவன் போகும் இடமெல்லாம் பாதையை உருவாக்கு. என்ன எங்கட ஊற மாதிரி ஒரு 100 கோயிலுக்கிட்ட கிடக்கு போல என்ன சங்கானைக்குள்ள அம்மன் கோயில்.
ஓ வயல் காணிக்கே நல்ல இயற்கையான இடங்கள் இருக்குது எங்களோட ஊருக்குள்ள, பார்த்து சமைப்போங்க.
இதால் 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 பாகக்காய் தோட்டமோ பைத்தங்காய் தோட்டமோ. இது நல்ல வீடுகள் என்ன வயலோட. ஆ
இது ஒரு வயல் கரையோரத்தில் வந்திருந்து பார்க்க இப்படி இருக்கு.
உண்மையா இப்போ ஏன் செம்மையா கிடக்கு. ஆனால் வெயில் வந்தாலும் வயல் காற்று வேர்க்காது. இந்த இதுலேயும் ஒரு கோயில் ஒன்று இருக்கு. நல்ல வடிவான கோயில் என்ன.
பைரவர் கோயில்.
நாங்கள் போன வீடியோவில் பிராம்பத்த வீடியோவில் காட்டின கோயிலான அது அங்கே உள்ள கிடக்கு.
அந்த போக எடுத்தோம் முழுக்க பெரிய மரம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா மதவடி சந்தி. நாங்கள் சொன்ன மதவடி சந்தி, அதாவது மெயின் ரோட். பார்த்தடையா இது நல்ல பெயிண்ட் கொடுத்து நல்ல வடிவான வீடு என்ன. சரி மக்களே, இதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். நாங்கள் வந்து சங்கானைக்கு சும்மா போன இடத்துல இந்த வீடியோ எடுத்து நாங்கள் எப்படி வந்திருக்குன்றங்களுக்கு வந்து சொல்லிடலாம், வடிவாக சொல்லிடலாம். வடிவாக வந்திருக்கோ இல்லை நல்லதாக வந்திருக்கோ இல்லை கொஞ்சம் பார்க்க இயலாத மாதிரி வந்திருக்கோன்ட்டு சரியா. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லதாக எடிட் பண்ணி போட ட்ரை பண்ணுறேன். இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.